வணக்கம் அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து அ செம்மீன் சொல்லக்கூடிய மீன்கள் வந்து நமக்கு ஒரு டன் அளவுல கிடைச்சிருக்கு. அதுதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். அந்த மீன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோல பாருங்க. நீங்க இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போகலாம்.
வந்திருக்கிற இடம் சூப்பர், பட்டைய கலப்பலாம். இந்த பொங்கல் நமக்கு சூப்பர் கலெக்ஷன்மா.
இது நம்ம வந்து முப்பத்தஞ்சு பாகத்தில் வலை போட்டு நம்ம எடு- எடுத்திருந்தோம். அதில் கிடைக்கிற கிடைச்ச மீன்கள் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணி போல் நம்ம வலை போட்டிருந்தோம். அதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மணி நேரம் வலை இழுத்துட்டு போய் ஒரு நாலு நாலரை மணி போல் இருக்கும். அப்போ வந்து நம்ம வலை எடுத்தோம். அப்போ தான் வந்து நம்ம இந்த மீன்கள் நமக்கு கிடைச்சிருச்சு. இது என்ன மீன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஏரியாவில் வந்து இது வந்து செம்மீன் அப்படின்னு சொல்லுவோம். அஹ் நல்லா கூட்டமாக கிடைச்சிருக்கு மீன்கள். கூட்டமாக கிடைக்கும்போது வந்து எப்போதுமே நம்ம பகுதியில் வந்து மாப்பு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ் நான் கூட வந்து இன்னும் நம்ம வலை எடுக்கும்போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சு, ஆனால் அந்தளவுக்கு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன் அளவில் நமக்கு வந்து மீன் கிடச்சிருக்கு. அது எப்படி வந்து நம்ம உள்ளே கொண்டு வர்றோம் அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உள்ளே கொண்டு வந்த பிறகு அந்த மீன் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எதனால் இந்த மீனுக்கு வந்து நம்ம செம்மீன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் மீன்கள்லாம் உள்ளே வந்த பிறகு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல நான் ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு வித்தியாசமான பேர் இருக்கும். ஆனால் நம்ம பகுதியில் வந்து இது வந்து செம்மீன் அப்படின்னு தான் சொல்லுவோம். வேறு எங்கேயாவது வந்து செம்மீன் வேறு ஏதாவது மீன் இருந்தது அப்படின்னா அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டே வாங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
வீரப்பா இதை போடு. ஆ அது ஒரு நூல் போட்டு அப்படியே வச்சு. கைத்தழுத்து சுத்தி ஆசை எடுத்து மாட்டுப்பா. ஏய் அப்படியே ஆத்து மணிண்டா, நீ ஆத்து, நீ ஆத்து. மடிய காலில் வச்சுக்கோ, மடிய காலில் வச்சுக்கோ. ஏய் அந்த கயித்துக்குள்ள எடுத்துக்கா, அப்படிதான் எடு. கப்பி பொறுக்க ஆயிஷா, அப்படியே கீழே போயிட்டே இரு. போ லேசா லோடிச்சு போ. இந்த ஏய் கைத்த கையில வாங்கிட்ட வெயிட்டு உள்ள போட்டு. ஆ லோடு லோடிச்சு போ லேசா, லோடிச்சு போ லேசா. ஏய் ஏய் ஏடி சார் சார் உள்ள ஏது லோடு வச்சுக்க, லோடு வச்சுக்க. அட ஓட்டு திரும்ப அப்படி நேரா போக விட்டு டக்குன்னு இருக்கணும். கீழ கீழ போ, கீழ போ. அப்படியே கீழ கீழ சாச்சிட்டே போ. மெதுவா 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 போ, அப்படியே கீழே போ.
நெருக்கு நெருக்கு சுத்தமா ஓடுது.
நேருக்கு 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 நேருக்கு. இல்ல ஆந்தாளமா இருக்கும். ரெண்டு மூணு தான் மீன் காய்ச்சிச்சு.
அந்த அந்த
அதான் பாடிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி லேசா இழுத்துட்டு வந்தோம்.
மடங்கி மடங்கி போ. அந்த
இல்ல இல்ல எடுக்கணும். ஏடி ஏடி ஏடி. ஒரு வழியாக மீன்கள் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போ இதே தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். எதனால் இது வந்து செம்மீன் சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா சிவப்பு கலராக இருக்குது, அதனால செம்மீன் சொல்கிறோம். அப்படி தான் எங்களுக்கு சொன்னாங்க, அதனால் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இது வந்து ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரியான பேர் இருக்கும். நம்ம ஏரியாவில் வந்து இது செம்மீன் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற இடங்களில் உங்களுக்கு தெரிஞ்ச பேர் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மீன் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இந்த மீன் வந்து அந்த பவளப்பாறைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த மீன்கள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி அதுவும் இல்லாமல் இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்கக்கூடிய மீன்கள். இந்த மாதிரி சைஸான மீன்கள்லாம் அதிகமாக கிடைக்காது. இதுலேயே சின்ன மீன்கள் தான் கிடைக்கும். அதுவும் கூட சாப்பிட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இது மாதிரி பெருசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மீன் கிடைச்சிது அப்படின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிக அளவில் மீன்கள் எல்லாம் உயிரோடு தான் இருக்கிறத பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் வந்து இந்த மீன்கள் வலையில் வந்து சிக்க ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வலை நம்ம வந்து இழுத்துட்டு போயிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன்கள் அதிகமாக கூட கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து மறுபடியும் நம்ம வந்து வலை போட போகிறோம். சாதாரணமாக பார்த்தா பகலில் நைட்டில் மீன் கிடைக்கிறத விட அந்த செக்கல் பாடு விடிஞ்ச பாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நேரங்களில் தான் மீன்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால் இப்போ வந்து செக்கல் பாடு வலை போட போகிறோம். இந்த வலை போட்டோன்னா ஒரு நைட்டு ஒரு ஏழு மணி போல் வலை எடுப்போம். அப்போ வந்து மீன்கள் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அதுக்காக வந்து வலை போடுறதுக்காக நம்ம எங்கே வலை போட்டிருந்தோமோ அது அந்த பக்கம் நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஓடி போய் தான் வலை போட போகிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மீன்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிலோ வந்து இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் போகக்கூடிய மீன்கள் இதெல்லாம் வந்து. ஏன்னா வந்து ஓரளவுக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல சைஸாக இருக்கிறதுனால வந்து ஒரு கிலோவுக்கு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீன்கள்லாம் வந்து எப்போவுமே வந்து ஓரளவுக்கு நல்ல விலை இருக்கும். ஒரு நண்பரோட கேட்டிருந்தார் வந்து மீனை வந்து கையில் எடுத்து காட்டுங்க, அப்போ தான் வந்து எந்த மீனை சொல்கிறீங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொன்னாப்புல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரே வகை மீன்கள் இருக்கிறதுனால இதில் வந்து கையில் எடுக்க எடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் வந்து நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறாங்க, சில பேர் வந்து எடுத்து சொல்லுவாங்க. நம்மளே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு நம்மளே வந்து கையில் எடுத்து இது பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால தான் கையில் எடுக்கிறது இல்லை. மற்ற நபர்கிட்ட நம்ம வந்து நம்ம வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்து எடுக்க எடுக்கிறோம் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய வேலை வந்து நின்று போயிடும். அது வந்து மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்னடா இவன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறான், இவன் வந்து பிடிச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்தவங்களுக்கு வந்து இவன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிகிட்டே இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். அதனாலவே பார்த்தீங்கன்னா வேறு யாரையுமே வந்து இந்த வீடியோ சம்மந்தமாக நான் வந்து எதுவும் சொல்கிறது கிடையாது. நம்ம எடுக்கணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் எடுப்போம், மற்ற டைமில் வேலை இருக்கும்போது வந்து எடுக்க மாட்டோம். அதனால தான் வந்து அதிக அளவில் வந்து நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மீன் எடுத்து பிடிக்கிறது, எடுக்கிறது, கொட்டுறது இது மட்டும் மட்டும் எடுக்க முடியுது. மற்ற இடங்கள்ல வந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வேலையை விட்டுட்டு போய் தான் நம்ம செய்கிற மாதிரி ஆகிடும். இல்லைன்னா வேற ஒரு வேலை செய்கிறவங்கள வந்து நம்ம வந்து தடுக்கிற மாதிரி ஆகிடும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நண்பர் கூட கேட்டிருந்தார் வந்து சூர மீன் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ போடுங்க, இல்லை சூர மீன் பிடிக்கிறத வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இந்த சூர மீனுக்கு வந்து தனியாக நம்ம தொழிலுக்கு போக மாட்டோம். அது வந்து கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.